துபாய் திர்ஹாம் முதல் இந்திய ரூபாய் வரை. வணக்கம் நண்பர்களே, எங்கள் V M K Creations YouTube சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் U A E நாட்டில் பயன்படுத்தப்படும் திர்ஹாம் நாணயங்கள் மற்றும் நோட்டுகள் அனைத்தும் இந்திய ரூபாயில் எவ்வளவு மதிப்பு உள்ளது என்பதை மிக எளிமையாக பார்க்கப் போகிறோம். முதலில் நம்ம பார்க்கப் போகிறது திர்ஹாம் நாணயங்கள். ஒரு பில்ஸ் யுஏஇயின் மிக மிக குறைந்த மதிப்புள்ள நாணயம். இதன் இந்திய மதிப்பும் மிகவும் குறைவுதான், அதாவது இருபத்து மூன்று பைசா மட்டும்தான். ஐந்து பில்ஸ் யுஏஇயின் குறைந்த மதிப்புள்ள நாணயமாக இதுவும் கருதப்படுகிறது. இதன் இந்திய மதிப்பு ஒரு ரூபாய் பதினைந்து பைசா. பத்து பில்ஸ் யுஏஇயில் இதுவும் குறைந்த மதிப்புள்ள நாணயம்தான். இதன் இந்திய மதிப்பு இரண்டு ரூபாய் முப்பது பைசா. இருபத்தைந்து பிளஸ் இது குவார்ட்டர் திர்ஹாம். இதன் இந்திய மதிப்பு ஐந்து ரூபாய் எழுபத்தைந்து பைசா. ஐம்பது பிளஸ் இது அரை திர்ஹாம். இதன் இந்திய மதிப்பு பதினொரு ரூபாய் ஐம்பது பைசா. ஒரு திர்ஹாம் நாணயம் இது ஒரு முக்கியமான நாணயம். பல இடங்களில் இப்பொழுதும் அதிகம் பயன்பாட்டில் உள்ளது. இதன் இந்திய மதிப்பு இருபத்து மூன்று ரூபாய். இப்பொழுது திர்ஹாம் நோட்டுகளின் மதிப்பை பார்க்கப் போகிறோம். ஐந்து திர்ஹாம் இதன் இந்திய மதிப்பு நூற்று பதினைந்து ரூபாய். பத்து திர்ஹாம் இதன் இந்திய மதிப்பு இருநூற்று முப்பது ரூபாய். இருபது திர்ஹாம் இதன் இந்திய மதிப்பு நாநூற்று அறுபது ரூபாய். ஐம்பது திர்ஹாம் இதன் இந்திய மதிப்பு ஆயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய். நூறு திர்ஹாம் இதன் இந்திய மதிப்பு இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய். இருநூறு திர்ஹாம் இதன் இந்திய மதிப்பு நான்காயிரத்து அறுநூறு ரூபாய். ஐநூறு திர்ஹாம் இதன் இந்திய மதிப்பு பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய். ஆயிரம் திர்ஹாம் இதன் இந்திய மதிப்பு இருபத்து மூன்றாயிரம் ரூபாய். குறிப்பு: இவை அனைத்தும் ஒரு திர்ஹாம் இந்திய மதிப்பில் இருபத்து மூன்று ரூபாய் என்ற அடிப்படையில் பரிசீலனை செய்யப்பட்டது. மாற்று விகிதம் எப்படி மாறுகிறது? திர்ஹாம் விகிதமும் டாலர் போல தினமும் மாறும். இதற்கு காரணங்கள் என்ன? எண்ணெய் விலை, உலக சந்தை நிலை, இந்தியா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இடையிலான வர்த்தகம், இந்திய பொருளாதார நிலை. லைவ் விகிதம் பார்க்கணும்னா கூகுள்ல ஒரு அமீரி ஐஎன்ஆர் தட்டுங்க, உடனே தெரியும். எளிய உதாரணங்கள்: ஒரு திர்ஹாம் ஒரு பாட்டில் குடிநீர் அல்லது சில கடைகளில் பஜ்ஜி வாங்கலாம். பத்து திர்ஹாம் ஒரு சின்ன ஃபாஸ்ட் ஃபுட் காம்போ உணவு வாங்கலாம். நூறு திர்ஹாம் ஒரு பிராண்டட் ஷர்ட் வாங்கலாம். ஆயிரம் திர்ஹாம் இந்தியாவில் ஒரு பட்ஜெட் ஸ்மார்ட் போன் வாங்கலாம். ஆனால் அதே ஆயிரம் திர்ஹாம் யுஏஇயில் ஒரு மாதம் மினிமம் செலவுக்கு போதாது. இப்பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு திர்ஹாமுக்கும் இந்திய ரூபாயின் மதிப்பு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ குவைத் தினார் முதல் இந்திய ரூபாய் வரை விரைவில்.